கனடாவுக்கு வந்து இறங்கிய முதல் நாள் அவருடைய மருமகள் வத்சலா ஒரு பொய் சொன்னாள். அவள் எதற்காக சொன்னாள் என்பது இன்றும் மர்மமாகவே இருந்தது. யாரை காப்பாற்றுவதற்காக சொன்னாள் அல்லது யாரை பழி தீர்க்க சொன்னாள்? அதுவும் காதலித்து கல்யாணம் செய்து கொண்ட தன் கணவனிடம், அவருடைய மகனிடம் சொல்லியிருக்கிறார். அவருக்கு அது தெரியாது. 4 வருடங்கள் கழித்து தற்செயலாக தான் அதை கண்டுபிடிப்பார் என்றுதான் இருந்தது. எல்லாமே விசித்திரமாக இருந்தது. கனடா விமான நிலையத்தில் அவரை அழைத்து போக மகன் வரவில்லை. மருமகள் தான் வந்திருந்தார். மகன் வராததற்கு அவள் சொன்ன காரணமும் நம்ப முடியாததாக இருந்தது. கம்பெனி விஷயமாக அவசரமாக அடுத்த மாநிலம் போக வேண்டியிருந்ததாம். நாளை காலை வந்து விடுவானாம். இந்த கணத்துக்காக அவர் 12 வருடங்கள் அல்லவா காத்திருந்தார். வத்சலாவை கூர்ந்து கவனித்தார். முதன் முதலாக அவளை பார்க்கிறார். தலைமுடியை தூக்கி மேலே கட்டியிருந்தார். அது ஒரு கடுமையான தோற்றத்தை அவளுக்கு கொடுத்தது. கையில் மாட்ட வேண்டிய ஒரு வளையத்தை காதிலே மாட்டியிருந்தார். கூர்மையான நாடி அவள் முகம் முழுக்க கீழ்நோக்கி இறங்கி ஒரு முனையில் சேர்ந்தது போல முக்கோண வடிவமாக இருந்தது. அவள் பெரிய பேச்சுக்காரியும் அல்ல. அவர் சீட் பெல்ட்டை இழுத்து கட்டும் முன்னரே காரை எடுத்தார். ஆக பின்னால் ஆசனத்தை தள்ளி போட்டு கைகளை மடிக்காமல் நீட்டி பிடித்து வாகனத்தை ஓட்டினார். 6 வீதி நெடுஞ்சாலையில் அது வேகமாக ஓடியது. இரண்டு பக்கமும் தொழிற்சாலைகள் பச்சை புகையை கக்கின. பார்த்த பக்கமெல்லாம் வாகனங்கள் மனிதருக்கு சாத்தியப்படும் உச்சபட்ச வேகத்தில் ஒன்றை ஒன்று துரத்தின. கைப்பிடியை இறுக பற்றியபடி சீட் நுனியில் இருந்தார் ராஜநாதன். ஏதாவது கேட்டால் மட்டுமே வத்சலா பதில் சொன்னாள். பாதி பதில் காற்றில் அள்ளி போனது. திடீரென்று காரை ஓரத்தில் நிறுத்திவிட்டு வாந்தி எடுத்தார். இவர் பதறியபடி என்ன என்றார். அவள் ஒன்றுமே பேசாமல் மறுபடியும் காரை எடுத்தாள். வீடு வந்து சேர்ந்த போது இரவு 11 மணி. நிலவரையில் அவருக்காக ஒரு சின்ன அறையை தயார் செய்து வைத்திருந்தார்கள். ஒரு சின்ன படுக்கை, சின்ன மேசை, அதற்கு மேல் ஒரு சின்ன டிவி, சுவரில் சாத்தி வைத்த ஒரு கதிரை, கயிற்றை பிடித்து இழுத்தால் எரியும் மின்விளக்கு, அவ்வளவுதான். அவருடைய மகன் காலையில் வந்து விடுவான் என்று சொல்லிவிட்டு அவள் மறைந்து விட்டாள். நெஞ்சிலும் வயிற்றிலும் அவருக்கு முடிச்சுகள் விழ ஆரம்பித்தன. வீட்டையும் தோட்டத்தையும் விட்டு ஒரே அடியாக வந்திருக்கிறார். இந்த அறையில்தான் அவர் இனிமேல் வசிப்பார். இங்கேதான் தூங்குவார், இங்கேதான் சாவார். அதை நினைத்த போது கிளி பிடித்தது.
பேருக்கு கூட சாப்பிட்டீங்களா என்று அவள் கேட்கவில்லையே என்று நினைத்த போது துக்கம் பொங்கியது. இலங்கையிலிருந்து விமானத்தில் புறப்பட்டு துபாயில் ஒரு மணி நேரம் இளைப்பாரி அட்லாண்டிக் சமுத்திரத்தை ஒரே மூச்சில் கடந்து வந்த களைப்பில் அப்படியே தூங்கிவிட்டார். நெஞ்சுக்கு மேலே தொங்கும் கயிற்றை இழுத்து லைட்டை அணைக்கலாம் என்பது கூட அவருக்கு தற்போது மறந்துவிட்டது. காலையில் மகன் வந்தபோது அவர் கைப்பிடி வைத்த கதிரையின் ஓரங்களில் உடம்பில் படாமல் உட்கார்ந்திருந்தார். குச்சி போன்ற கால்கள், அவர் கன்னத்தில் பதிந்த தலையணை வரிகள் கூட இன்னும் அழியவில்லை. அவரை அந்த கோலத்தில் பார்த்தபோது மகனுக்கு என்னவோ செய்தது. அப்பா என்று கட்டிப்பிடித்து இரண்டு கன்னத்திலும் கொஞ்சினான். வத்சலா சிரித்து கொண்டு நின்றாள். அவன் பக்கத்தில் ஒட்டி கொண்டு நிற்கும் போது அவள் பூத்து குலுங்குவாள் என்பதையும் இல்லாத போது வெடிப்பாள் என்பதையும் வரும் காலங்களில் அவர் கற்றுக்கொள்வார். இரவு சாப்பிட்டீங்களா அப்பா என்றான். இவர் சாப்பிட்டேனே என்றார். வத்சலா சிரிப்பு குறையாமல் பார்த்து கொண்டே நின்றது இவருடைய மனதுக்குள் திக்கென்றுதான் இருந்தது என்று சொல்ல வேண்டும். அவருடைய பயிற்சி மகனிடம் ஆரம்பித்தது. எப்படி கணப்பு அடுப்பை இயக்குவது, எப்படி தொலைக்காட்சி சேனல்களை மாற்றுவது, எப்படி கட்டிலை மடித்து வைப்பது, அந்த கட்டிலை மடித்து சுவருக்குள்ளே தள்ளிவிடலாம், மறுபடியும் வேண்டும் போது இழுத்து போட்டுக் கொள்ளலாம். வீட்டிலே அவர்களுக்கு உதவியாக கடையிலே போய் சாமான்கள் வாங்கி வருவார், புல் வெட்டுவார், பனி தள்ளுவார். அருண் பிறந்தபோது ராஜநாதனுக்கு ஒரே மகிழ்ச்சி, தன்னால் உபயோகமாக இருக்க முடிகிறது என்று. குழந்தைகள் காப்பகத்தில் அருணை சேர்த்தார்கள். 1 மணிக்கு போய் குழந்தையை எடுத்து வந்து பால் கொடுத்து தூங்க வைப்பார். 3 மணிக்கு வத்சலா வேலையால் வந்து பொறுப்பேற்றுக் கொள்வார். மாலையில் மகன் வந்து விடுவான். இப்படி வாழ்க்கை நிதானமாக போய்கொண்டுதான் இருந்தது என்று சொல்ல வேண்டும். பக்கத்து வீட்டில் ஒரு சீன கிழவர் இருந்தார். நுனி நாக்கால் பல்லை தொட்டு உண்டாக்கும் வார்த்தைகளை அவரால் பேச முடியாது. ஆனால் கோடை காலங்களில் அழகான காய்கறி தோட்டம் போடுவார். ராஜநாதன் யாழ்ப்பாணத்தில் வாழை, கத்தரி, தக்காளி, வெண்டைக்காய் என்று நிறைய பயிர் செய்தவர். கனடா மண்ணும் சுவாத்தியமும் அவருக்கு பழக்கமில்லை. சீன கிழவர் கொடுத்த தைரியத்திலும் புத்திமதியிலும் அவரும் மண்ணை கொத்தி பதப்படுத்தி காய்கறி தோட்டம் போட்டார். ஏனப்பா இந்த கஷ்டம் என்றான் மகன். வத்சலாவுக்கோ சுத்தமாக அது பிடிக்கவில்லை. அவர் வந்த நாளிலிருந்து வத்சலா அவருக்கு புரியாத புதிராகவே இருந்தார். முதல் நாள் சம்பவத்திலிருந்து ராஜநாதன் மகனிடம் எதையுமே சொல்ல மாட்டார் என்பதை சரியாக ஊகித்து கொண்டார்.
அந்த வீடு எப்படி இயங்குகிறது, அதிலே அவருடைய மகனின் அங்கம் என்ன என்ற விஷயம் அவருடைய மூளைக்குள் அகப்படக்கூடியதாக இல்லை. மகன் வீட்டில் இல்லாத சமயங்களை வெறுத்தார். கீழ்பற்களால் மேல் பற்களை கவ்விக்கொண்டு வத்சலா வெளிப்படும் போது இவர் நிலவரைக்கு போய் பதுங்கி விடுவார். சில நாட்கள் முன்புதான் வத்சலா செய்த காரியத்தை அவர் தற்செயலாக கண்டுபிடித்தார். ஆனால் ஏன் அப்படி செய்தாள் என்பதை மட்டும் அவரால் விளங்கிக் கொள்ளவே முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவரிடம் அருணை பார்க்க சொல்லிவிட்டு மகனும் மருமகளும் ஒரு விருந்துக்கு புறப்பட்டார்கள். அப்பொழுது மகன், வத்சலா, அப்பா வரும்போது வாங்கி கொண்டு வந்த அட்டியலை போட்டு கொண்டு வாரும் என்று சொன்னான். அட்டியலா என்று இவர் வாயை திறக்க முன்னர் வத்சலா திரும்பி ஒரு பார்வை பார்த்தார். அது அவருடைய நெஞ்சை துளைத்து கொண்டு போனது. வாயை பட்டென்று மூடிக்கொண்டார். அவள் ஒரு பச்சை நிற அட்டியலை அணிந்து பச்சை நிற சேலையில் பச்சை நூல் ஒன்று பின்னால் இழுபட புறப்பட்டாள். அப்பொழுது தலையை பின்னுக்கு எறிந்து இவரை அர்த்தத்தோடு பார்த்தாள். புருஷனுக்கு தெரியாமல் அட்டியல் வாங்கி அதை அவர் கொண்டு வந்தார் என்று ஏன் கூறினாள் என்று அவர் குழம்பி போய் வெகு நேரம் அங்கேயே நின்றார். அடுத்தது நடந்த சம்பவத்தில் அவருக்கு விடை கிடைத்தது. ஆனால் இன்னொரு கேள்வி உண்டானது. அருணுக்கு 3 வயது நடந்தது. வத்சலா சாப்பாடு தீர்த்தி கொண்டிருந்த சமயம் மிஸ்ஸஸ் ஜேம்ஸிடமிருந்து தொலைபேசி வந்தது. மிஸ்ஸஸ் ஜேம்ஸ் என்றால் கடவுளுக்கு அடுத்தபடி. அவர்கள் பேசிய போதுதான் வத்சலா ரகசியமாக சீட்டு போடுவது தெரிந்தது. அந்த காசில்தான் அட்டியல் வாங்கியிருக்கிறார். ஆனால் எதற்காக இதை மகனிடமிருந்து மறைக்க வேண்டும்? கால நேரம் தெரியாமல் அருண் பசி பசி என்று விடாமல் அழுதான். வத்சலாவுக்கு தொலைபேசி பேச்சை தொடர முடியவில்லையே என்கின்ற கோபம். அருணுடைய சாப்பாட்டை எடுத்து அப்படியே கொட்டிவிட்டார். அவன் ஓவென்று கதறியதை அவரால் தாங்க முடியவே இல்லை. பச்சை பிள்ளைய ஏன் பட்டினி போடுறாய் என்று அவளுடைய முதுகிடம் சொன்னார். அவள் திரும்பி சிங்கம் போல பாய்ந்து வந்தபோது அடித்து விடுவாள் என்றே பட்டது. அருணுடைய கழுவாத பிளேட்டை அவர் முகத்துக்கு முன்னே நீட்டி, வாயை மூடுங்கோ, உங்க புத்திமதிய உங்க பிள்ளையிடமே சொல்லுங்கோ, அல்லது மஞ்சள் கலர் பேப்பரில் அவருக்கு எழுதுங்கோ. இப்படி கத்தியபடியே அவருடைய முழங்கால்களுக்கு இடையில் ஒடுங்கி நின்ற அருணை இழுத்து கொண்டு அறைக்குள்ளே போய் கதவை சாத்தி கொண்டாள் அவள். ராஜநாதனுக்கு அப்போது கொஞ்சம் புரிந்தது. அவர்கள் காதலிக்கும் போது மகனுக்கு புத்திமதி சொல்லி நிறைய கடிதங்கள் எழுதியிருந்தார் அவர். எல்லாம் மஞ்சள் பேப்பரிலேயே இருக்கும். என்ன மயக்கமோ அவருடைய மகன் அவர் சொல்லை கேட்காமல் வத்சலாவையே கட்டினான். அதைதான் அவள் சொல்லி காட்டுகிறாள் என்பது பளிங்கு போல தற்போது ராஜநாதனுக்கு தெரிந்தது.
இந்த சம்பவத்தையும் அவர் மகனிடம் இதுவரையும் அவர் சொல்லவே இல்லை. தோட்டத்தில் கத்தரி, தக்காளி, வெள்ளரிக்காய் மூன்றையும் பயிரிட்டிருந்தார். முதலில் காய்த்தது கத்தரிதான். உருண்டையான கத்தரிக்காய் அல்ல, வலுவலுவென்ற நீண்ட கத்தரிக்காய். வதக்கி குழம்பு வைக்க அருமையாக இருக்கும். எதிர்பார்த்தது போலவே நல்ல விளைச்சல். ஆனால் எதிர்பாராமல் வத்சலாவின் உணவு தெளிவு மாறிவிட்டது. ஒரு நாள் இவர் முற்றாத கத்தரிக்காயாக பார்த்து ஆய்ந்து கொண்டு வந்து சமையலறை மேஜையில் வைத்தார். அங்கே ஏற்கனவே அதே மாதிரியான கத்தரிக்காய் குவிந்து போய் கிடந்தது. கடையில் வாங்கியதுதான். இவர் பேசாமல் திரும்பிவிட்டார். அன்றிரவு அவர்கள் சாப்பிட்டது கடையில் வாங்கியதாக தான் இருக்க வேண்டும் என்று அவருக்கு தோன்றியது. அவருடைய கத்திரிக்காய்க்கு என்ன நடந்தது என்பதை அவரால் கடைசி வரை கண்டுபிடிக்கவே முடியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். சரி, இது தற்செயலாக நடந்திருக்கலாம் என்று மறக்க பார்த்தார். ஆனால் இரண்டாவது சம்பவம் அதை உறுதிப்படுத்தியது. இப்பொழுது தக்காளியின் முறை. இந்த விசேஷமாக கனடாவில் மட்டும் விளையும் ஒரு வகை தக்காளி. கறி வைப்பதற்கோ வதக்குவதற்கோ சாறு பிழிவதற்கோ உகந்தது அல்ல. சாலட் செய்வதற்கும் மாத்திரம் ஏற்றது என்று சீன கிழவர் சொல்லியிருந்தார். சூப்பர் மார்க்கெட்டில் இந்த தக்காளியின் விலை சீட்டு ஒட்டி காம்புடனும் விற்பார்கள். இவருடைய தோட்டத்தில் தக்காளி இரத்த சிவப்பில் மாசு மறுவில்லாமல் காய்த்திருந்தது. நன்றாக கனிந்த ஆனால் தோல் இறுக்கம் குறையாத 4 பழங்களை ஆய்ந்து வந்தார். சொல்லி வைத்தார் போல சமையல் மேஜையிலேயே அன்றும் 4 தக்காளி பழங்கள் இருந்தன. அந்த பழங்களில் விலை சீட்டு ஒட்டி இருந்தது. அன்று இரவு போஜனத்தின் போது அவருடைய மகன் 3 நிமிடம் பல்லுக்கு வேலை கொடுக்கும் ஒரு பெரிய தக்காளி துண்டை வாய்க்குள் திணித்தான். வத்சலா சாப்பிடும் போதும் அதற்கு முன்னரும் சாப்பிட்ட பிறகும் ஒரு துணியினால் வாயை ஒற்றி கொண்டுதான் இருந்தான். அவள் விரல்களினால் சுட்டி காட்டுவது கிடையாது. கண் இமைகளை அடித்தபடி முகத்தினால் சுட்டிக்காட்டி அவரை தக்காளி சாலட் சாப்பிட சொன்னான். அவள் மனதிற்குள் சிரித்து கொண்டிருந்தது அவருக்கு நன்றாக தெரிந்தது. அவருடைய உபயோகத்தன்மை முடியா முன்னர் மகனிடம் வத்சலாவின் காரியங்களை சொல்ல வேண்டும் என்று ராஜநாதன் நினைத்தார். உடனேயே அவன் விவாகரத்து செய்து விடுவானோ என்ற பயமும் அவருக்கு பிடித்தது. அருணின் கதி என்னவாகும்? ஒரு முடிவுக்கு அவரால் வரவே முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அன்று ஒருவருக்கும் சொல்லாமல் அவர் தோட்டத்தில் காய்த்த வெள்ளரி பிஞ்சுகள் அத்தனையையும் பிடுங்கி அவருடைய நண்பர்களுக்கும் சீன கிழவருக்கும் அனுப்பி வைத்தார். அதிலே முக்கியமாக மிஸ்ஸஸ் ஜேம்ஸுக்கு 4 காய்கள் எடுத்து போய் கொடுத்திருந்தார். ஒரு நாள் பேசும்போது மிஸ்ஸஸ் ஜேம்ஸ் வெள்ளரி பிஞ்சு தனக்கு பிடிக்கும் என்று கூறியிருந்தார். இது பற்றி அவர் ஒருவருக்கும் சொல்லவும் இல்லை.
சமையல் அறை மேஜையில் ஒரு பிஞ்சை கூட வைக்கவும் இல்லை. காரணம், வத்சலாவுக்கு அவரை இன்னொரு முறை அவமானம் செய்வதால் கிட்டும் மகிழ்ச்சியை கொடுக்க மனம் இல்லாததுதான். அதிகாலையிலேயே வத்சலாவுக்கு அந்த தொலைபேசி அழைப்பு வந்தது. ராஜநாதன் நிலவறையில் படுக்கையில் இருந்தபடி அன்றைக்கு என்ன செய்யலாம் என்பதை யோசித்து கொண்டிருந்தார். வத்சலாவின் குரல் திடீரென தேனில் தடவியது போல இனிமையாக மாறியது. அடுத்த முனையில் மிஸ்ஸஸ் ஜேம்ஸ் இருக்க வேண்டும். உற்று கேட்ட போது yes Mrs James, yes Mrs James என்று வத்சலா குலைவது கேட்டது. வெள்ளரிக்காய் பிஞ்சா? ஓஹோ, நான் அனுப்பியதுதான். உங்களுக்கு பிடித்து கொண்டதா? இன்னும் நிறைய இருக்கிறதே, அனுப்புகிறேன். ஆ, உடனே அனுப்புகிறேன். முந்தைய தினம் வெள்ளரி பிஞ்சுகளை ஆய்ந்த பிறகு தக்காளி செடிகளையும் வெள்ளரி செடிகளையும் அவர் வெட்டி சாய்த்து விட்டார். விரைவில் இலையுதிர்காலம் தொடங்கிவிடும் என்பதால் மண்ணை கொத்தி செடிகளை புதைத்து அடுத்த பருவத்துக்கு தயார் செய்திருந்தார். வரும் ஏப்ரலில் நல்ல பசலை கிடைக்கும் என்றும் அவர் இதை செய்திருந்தார். மேலே இருந்து வத்சலா மாமா மாமா என்று அழைத்தாள். அவருக்கு தன் காதுகளை நம்பவே முடியவில்லை. வழக்கம் போல தும்புக்கட்டு முனையால் தரையில் இடித்து அவரை கூப்பிடாதது ஆச்சரியமாக இருந்தது. இந்த 4 வருடங்களில் மாமா என்று அவரை அழைப்பது இதுவே முதல் தடவை. மிஸ்ஸஸ் ஜேம்ஸுடன் பேசிய போது மிச்சப்படுத்திய தேன் அவள் குரலில் இன்னமும் இருந்தது. ராஜநாதன் மேலே போனதும், மாமா, மிஸ்ஸஸ் ஜேம்ஸுக்கு இன்று 4 வெள்ளரி பிஞ்சுகள் அனுப்ப முடியுமா என்று கேட்பாள். அந்த காட்சியை கற்பனையில் கண்டு ரசித்தார். அவர் உதடுகளில் நாக்கிளி பூச்சி ஊர்ந்து வெளிவருவது போல ஒரு சிரிப்பு உண்டாகியது. மீண்டும் மாமா என்ற குரல் அவசரமாக ஒலித்தது. படுக்கையின் மீது கால்களை மடித்து அதற்கு மேல் உட்கார்ந்திருந்தார் ராஜநாதன். மெதுவாக கால்களை அவிழ்த்து எழுந்து நின்றபோது சூரியனுடைய சதுரம் அவர் நடு நெஞ்சில் விழுந்தது. கதவு இன்னும் பொருத்தப்படாத நிலவறையின் தட்டை கூரை அவர் தலைக்கு மேலே 4 அங்குலம் உயரத்தில் இருந்தது. உடம்பை எச்சரிக்கையாக முறிக்க வேண்டும், கைகளை தூக்க முடியாது. அன்றிரவு முழுக்க உண்டாக்கிய ஒரு வார்த்தை அவர் தொண்டை குழியில் இருந்தது. அது வெளியே வந்தால் ஒரு குடும்பம் நாசமாகிவிடும். அதை விளங்கினார். படுக்கையை தட்டி மடித்து தேர்ந்த அனுபவக்காரர் போல தள்ளினார். அது சில்லுக்களில் ஓடி சுவரை கிழித்து உள்ளே போனது. சுவர் மறுபடியும் மூடிக்கொண்டது. படுக்கை ஒன்று அங்கே இருந்ததற்கான அடையாளமே இப்போது இல்லை என்றார்.